இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் நம்ம முதல்ல சொல்லியிருந்த மாதிரி ஆடுகளுக்கு எந்த மாதிரியான தீவன முறைகளை நாம் பின்பற்றும் பொழுது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் எப்படி நமக்கு ஆடு வளரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி நாம் இதற்கு முன்னாடி முதல் பதிவில் எப்படி குட்டிகளை தேர்வு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தோம். இந்த பதிவுலையும் அதையும் கொஞ்சம் நாம் தெளிவாக பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாம் சரியான குட்டிகளை தேர்வு செய்யாத பட்சத்தில் நீங்கள் எந்த மாதிரியான அடர் தீவனமோ அப்புறம் அதுக்கு தேவையான சத்து டானிக், மினரல் மிக்சர், பவுடர் நீங்கள் எதை கொடுத்தாலும் அந்த குட்டிகளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே சுமாராக தான் இருக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே குட்டிகளை தேர்வு செய்யும் பொழுது கொஞ்சம் விலை அதிகமாக கொடுத்து வாங்கினாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்ல தரமான கால் உயரமான கால் தடித்த, அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டிகளுடைய காது நல்ல பெரிய காதாக இருக்கக்கூடிய குட்டிகளை பார்த்து நீங்கள் எப்போவுமே வாங்கணும். பெரும்பாலும் குட்டிகளுடைய தலை சைஸ் நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கும் பொழுது அந்த குட்டிகள் நல்லாவே வளரும். அதே மாதிரி அது தீவனம் எடுத்து நல்லா வளர்றதுக்கு அதால் முடியும். அதே மாதிரி கிழட்டு ஆட்டினுடைய பிள்ளைகள்னு சொல்லுவாங்க. அதாவது குட்டியாக இருக்கும் பொழுது நல்லா பால் குடிக்காமல் வளர்ந்த குட்டிலாம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் தீவனம் கொடுத்தாலும் அந்த குட்டிகள் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் குட்டிகளை முதல்ல தேர்வு செய்யும் பொழுது நல்ல குட்டிகளை, தரமான குட்டிகளை நீங்கள் கழித்து அதிக விலைக்கு எடுத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். அப்புறமா இப்போ நம்ம தீவன மேலாண்மை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தீவனம் அப்படிங்கிறது ஆட்டுக்கு ஒரு இன்றியமையாத ஒன்று. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த மாதிரி தீவனத்தை ஆடுகளுக்கு கொடுக்கமோ அதை பொறுத்து தான் அந்த ஆட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நாம் எந்த மாதிரியான ஆடை தேர்வு செஞ்சு வளர்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தீவனத்தை நம்ம கொடுத்து வளர்க்கலாம். அதாவது நம்ம எந்த ஒரு தீவனம் கொடுத்து நம்ம வளர்த்தாலும் ஆடுகள் வளரும். அதே மாதிரி அதிகப்படியாக தீவன செலவை நம்ம செஞ்சு நம்ம குறைந்த அளவு விலைக்கு விற்கும் பொழுது அது நமக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால் நாம் தீவன மேலாண்மை அப்படிங்கிறத ரொம்பவே பின்பற்றணும். ஒரே வகையான தீவனத்தை சில பேர் தேர்வு செஞ்சு கொடுத்துட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி தீவனம் நமக்கு கொடுக்கும்பொழுது என்னெல்லாம் பிரச்சனை வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி எந்த எந்த மாதத்தில் அந்த குட்டிகளுடைய வயதை பொறுத்து நாம் அதற்கு தேவையான தீவன முறையை நம்ம மாற்றணும். அதற்கு வாங்கி விட்டதிலிருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரியான தீவனத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்கும் பொழுது அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த ஆட்டினுடைய வளர்ச்சியை பாதிக்கும். அதனால நாம முதல்ல குட்டிகளுக்கு எந்த நேரத்தில் தீவனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குட்டிகளுக்கு அதிகாலை நேரத்தில் நீங்கள் தீவனம் கொடுக்கும் பொழுது மிக குறைந்த அளவில் தான் அடர் தீவனத்தை நீங்கள் கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் குறைந்த அளவில் அடர் தீவனம் கொடுக்கும் பொழுது குட்டிகள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா நல்லா தீவனம் மேயக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் அதை பரன் அல்லது நீங்கள் உள்ளே அடைச்சி போட்டு செட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா அதற்கு குடிக்கக்கூடிய வைக்கலோ, காஞ்ச சருகு, அப்புறம் கடலைக்குடி, இந்த மாதிரி அது எடுக்கக்கூடிய மற்ற தீவனத்தை அது நல்லாவே எடுத்து சாப்பிடும்.
அப்போ வந்து நல்லா சாப்பிட்றதுனால அது வந்து அடுத்து நல்லா தண்ணி குடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதனுடைய வயிறை அது வந்து என்ன பண்ணிடும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 மணி 5 மணிக்குள்ள ஓவராக ஃபுல் பண்ணிடும். அப்புறம் ஒரு 7 மணி வரைக்கும் நீங்கள் கேப் விட்டுட்டு ஒரு 8 மணி 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக அதற்கு வந்து நம்ம அடர் தீவனத்தை கொடுக்கும் பொழுது அது என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப வேறு வழி இல்லை, வயிற்றுல இடம் இல்லை அப்படின்னாலும் இந்த அடர் தீவனத்தினுடைய சுவை அதுக்கு ரொம்ப பிடிக்கிறதுனாலையும் அதனுடைய டேஸ்ட்டுக்காக என்ன பண்ணும் அப்படின்னா மல்லு கட்டி நைட்டு நல்லா சாப்பிடும். இந்த மாதிரி வந்து அது சாப்பிட்றதுனால அதுக்கு வளர்ச்சியே நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம அடர் தீவனத்தை நீங்கள் கொடுக்கும்பொழுது கண்டிப்பாக அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினரல் மிக்சரோ அப்புறம் வந்து அதுக்கு வந்து ப்ரோபயோட்டிக் பவுடர் அதெல்லாம் நீங்கள் கலந்து கொடுக்கும் பொழுது மட்டும்தான் அதனுடைய செரிமானத்தை நம்ம தூண்டி அது சாப்பிடக்கூடிய உணவானது அதனுடைய உடலில் சேரும். இல்லை அப்படின்னா அது வந்து பாதி அளவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து வீணாக தான் போயிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து குட்டிகளுக்கு எந்த மாதிரியான தீவனத்தை தேர்வு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி பார்த்துருக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் பயன்படுத்தின தீவனத்தை நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா அதில் வந்து அரையாவே தானியங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அதனால செரிமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அதனால நாம் அதில் ப்ரோபயோட்டிக் பவுடர் வந்து சேர்க்க வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தீவனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் அதிகப்படியான புண்ணாக்கு தூள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அதாவது நீங்கள் முதல்ல பார்த்த தீவனம் வந்து குட்டிகளுக்கு, அதாவது 3 முதல் 4 5 மாதம் வரைக்கும் நாம் அந்த முதல்ல பார்த்த தீவனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இந்த மாதிரி தீவனத்தை கொடுத்து அதனுடைய வயிற்றை நம்ம பழக்கும் பொழுது மட்டும்தான் அந்த தீவனம் அதற்கு வந்து செட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அதிகப்படியான தீவனம் எடுக்கும் பொழுது இந்த மாதிரி நம்ம தீவனத்தை நல்லா பவுடராக மாற்றி அதை கூட தண்ணீர் தெளித்து அதனுடைய வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தன்மையை பொறுத்தும் நாம் அதுக்கு வந்து அடர் தீவனத்தினுடைய அது பவரை வந்து நம்ம கூட்டி கொடுக்கலாம். அதாவது கூட்டி கொடுக்கலாம் அப்படின்னா அதுக்கு எது வந்து எளிதாக சின்ன குட்டியில் செரிமானம் ஆகாதோ அந்த தீவனத்தை வந்து வளர வளர நம்ம கொடுக்கும் பொழுது செரிமான சக்தியை அந்த குட்டிகள் வந்து அடைஞ்சிரும். நாம இதே லிவர் டானிக் வந்து வாங்கும் பொழுது லிவர் டானிக்கினுடைய விலை அதிகமாக இருக்கும். அதற்கு நம்ம ப்ரோபயோட்டிக் பவுடரை பயன்படுத்தும் பொழுது நமக்கு வந்து செலவு கம்மியாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அதை கொடுக்கும். நீங்கள் வந்து எப்பொழுதுமே தீவனத்தை வந்து நான் சின்ன குட்டிலேயே அதிக அளவில் நம்ம கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும் அந்த குட்டி ஒரு குறிப்பிட்ட வயதை அடைத வரைக்கும் நீங்கள் அதற்கு என்னதான் தீவனம் கொடுத்தாலும் அந்த குட்டிகள் வந்து அந்த தீவனத்தை எடுத்துக்கிட முடியாது. அப்போ குட்டிகளாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 2 நேரம் கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தை ஒரு 4 நேரமாக நீங்கள் மாற்றி குறிப்பிட்ட கால இடைவெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அந்த குட்டிகளுக்கு பழக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு அடர் தீவனமும் ஆட்டுக்குட்டிகளுக்கு கொடுக்கும் பொழுது அது முதல்ல வந்து அதற்கு வந்து வயிற்றுக்கு ஒத்துக்கிடாது. அதனால் அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், குறைந்த அளவில் கொடுக்க ஆரம்பித்து அதை படிப்படிப்படியாக அதனுடைய அளவை உயர்த்தி அதை வந்து நம்ம குட்டிகளுக்கு தீவனத்தை பழக்கணும். அதிக அளவில் அடர் தீவனத்தை சாப்பிடக்கூடிய ஆடுகளுக்கு எளிதில் அதனுடைய குடற்களில் வந்து புழு வந்து ஏற்படும். அதனால நம்ம குறிப்பிட்ட கால இடைவெளியில், அதாவது ஒரு 20 நாளைக்கு ஒரு முறை கூட நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குடற்புழு நீக்கம் பண்ணலாம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வேற வேற மருந்துகளை நாம மாற்றி பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் அந்த குடற்புழுக்கள் சாகும். ஒரே வகையான நம்ம மருந்தை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த மருந்தை அது எப்படி ஏமாற்றி தப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை அந்த புழுக்கள் வந்து பழகிரும். அதனால் நாம் எந்த மாதிரியாக தீவனம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து அதற்கு நாம் வந்து குடற்புழுவை நம்ம நீக்கம் கண்டிப்பாக செய்யணும். ஒரே வயது உடைய குட்டிகளை நம்ம தேர்வு செஞ்சு அதை வந்து பேட்ஜாக நம்ம பிரித்து வளர்க்கும் போது மட்டும்தான் அதில் வந்து எல்லாமே ஒரே மாதிரி தீவனத்தை எடுத்து வளரும். இதே நீங்கள் பெரிய குட்டி சின்ன குட்டி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே கலந்து போட்டு வளர்க்கும் பொழுது சின்ன குட்டிகளுக்கு வந்து தீவனம் கிடைக்காமலே போயிடும். அதே மாதிரி சின்ன குட்டிகளில் நாம் முதல்ல அடர் தீவனம் கொடுக்கும் பொழுது துளி வகைகள், தானிய வகைகளை நாம் வந்து கொஞ்சம் முக்கா தரத்தில் அரை தரத்தில் நம்ம உடச்சி கொடுக்கும் பொழுது அதுக்கு வந்து அந்த குட்டிகள் வந்து அதை மெதுவாக மென்று கொஞ்சம் மெதுவாக தான் சாப்பிடும். இதே வந்து அது பெரிய குட்டிகளாக ஆனதுக்கப்புறம் அதுக்கு வந்து நல்லா இந்த குட்டிகளுக்கு வந்து வயிறு வந்து பழகிரும். இந்த மாதிரி அடர் தீவனத்தை அது சாப்பிடும் பொழுது அதற்கு எதுவுமே செய்யாது. அப்போ வந்து பெரும்பாலான அடர் தீவனத்தில் வந்து புண்ணாக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவுடராக உடைக்க இல்லாமல் சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சி போட்டிருப்பாங்க. அதனால என்ன பண்ணும் அப்படின்னா சில ஆடுகள் அந்த புண்ணாக்கை மட்டும் தேடி எடுத்து அந்த புண்ணாக்கை வாயில வச்சு கடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா மற்ற ஆடுகள் வந்து வேகமாக தீவனம் எடுத்து சாப்பிடும். ஆனால் இந்த புண்ணாக்கு துண்டை கடிச்ச ஆடு அந்த புண்ணாக்கு துண்டையே ரொம்ப நேரம் கடிச்சிட்டு இருக்கிறதுனால அதற்கு அடர் தீவனம் வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் கிடைக்கும். அதனால பெரும்பாலும் ஆடுகள் பெருசாக வளர வளர நாம ஆட்டினுடைய தீவனத்தை முடிஞ்ச வரைக்கும் பவுடராக மாற்றிடணும். இந்த மாதிரி பவுடராக மாற்றும் பொழுது ஆட்டுக்குட்டிகள் சாப்பிடும்போது அதுக்கு மூக்கில் ஏறும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா தீவனத்தில் லைட்டாக நாம் வந்து தண்ணி தெளித்து வைக்கணும். அதே மாதிரி குட்டிகளுக்கு நாம் தீவனத்தில் சிறிதளவு கல் உப்பு அல்லது உப்பை நம்ம சேர்க்கும் பொழுது என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆட்டுக்கு நல்லா தண்ணி தாகம் எடுக்கும். அதனால ஆடு நல்லாவே தண்ணி குடிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம் பின்பற்றும் பொழுது மட்டும்தான் ஆட்டினுடைய தீவனம் சாப்பிடக்கூடிய தன்மையை நாம் அதிகரிக்க முடியும். ஆடுகள் அதிகமாக தீவனம் எடுக்கும் பொழுது மட்டும்தான் அதனுடைய எடை ரொம்ப வேகமாக உயரும். அதே மாதிரி நாம் சண்டைக்கிடா, அப்புறம் வந்து மயிலம்பாடி, நாட்டுக்கிடா, இந்த 3 கிடாக்களுக்கும் 3 விதமான தீவன மேலாண்மையை நாம் பின்பற்றினா மட்டும்தான் நமக்கு எடை உயரக்கூடிய தன்மை இருக்கும். மயிலம்பாடி குட்டிகளுக்கு அதிகப்படியான புரோட்டீன், அதாவது மக்காச்சோளம் அதிகமாக கொடுக்கலாம். அதே மாதிரி புண்ணாக்கு அதிகமாக கொடுக்கும் பொழுது அதனுடைய எடை கூடக்கூடிய தன்மை நல்லா இருக்கும். அதே மாதிரி சண்டை கிடாக்களுக்கு தானிய வகைகளை நாம் அதிக அளவில் பயன்படுத்தும் பொழுது அதனுடைய எடை கூடக்கூடிய தன்மை நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நாட்டுக்குட்டிகள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாட்டுக்குட்டிகளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதனால வேகமாக சில நேரங்களில் தீவனம் எடுத்து சாப்பிட முடியாது. அதே மாதிரி அது வந்து குறைந்த காலங்களில் சின்ன சின்ன நோய்களுக்கு அது வந்து அடிக்கடி மூக்கு ஒழுகுதல், அப்புறம் வந்து சளி, செருமல் இந்த பிரச்சனை வர்றதுனால அதால் வேகமாக தீவனம் எடுத்து சாப்பிட முடியாது. அதனால ஆரம்ப காலகட்டங்களிலே நாம் வந்து நோய் மேலாண்மையை நாட்டுக்கிடா குட்டிகளில் நாம் பின்பற்ற வேண்டியிருக்கும். இதனால தீவனம் சாப்பிடக்கூடிய வேகத்தை நம்மளால கூட்ட முடியும். சின்ன குட்டிகளுக்கு சில சமயங்களில் அதிக அளவில் அடர் தீவனம் சாப்பிடும் பொழுது வயிற்றுப்போக்கு ஏற்படும். இந்த மாதிரி வயிற்றுப்போக்கு ஏற்படும் பொழுது நாம் அதற்கு உடனடியாக நாம் வந்து மருந்து அப்புறம் வந்து டானிக்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. அதற்கு நாட்டுக்கோழி முட்டை அல்லது கடையில் இருக்கக்கூடிய கோழி முட்டையை வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 முட்டையை காலையில் 2 முட்டை, இரவு 2 முட்டை நம்ம முட்டையை கொடுக்கும் பொழுது அதனுடைய வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த வயிற்றுக்கோளாறு சரியாயிரும். இதே நீங்கள் வந்து பெரிய ஆடாக மாறினதுக்கு அப்புறமா அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல்ல இருந்து நம்ம வயிற்றுப்போக்குக்கு மாத்திரை வாயில் வாங்கி கொடுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அடுத்த பதிவில் நாம் ஆடுகளுக்கு எப்போ முடி வெட்டணும், எப்போ கொம்பு உருவணும், ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய உண்ணி பேன் ஒட்டுண்ணிகளை நாம் எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் நாம் வந்து ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.